அதாவது என்ன அப்படின்னா பவுலுடைய கிறிஸ்துவுக்கு முன்பாக பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக அவரு அப்படின்னு சொல்லி பேசுறீங்க அப்ப என்ன கிறிஸ்துவர் மத்தியில அவங்க எல்லாம் சொல்றாங்கன்னா கிறிஸ்துவுக்கு அப்புறம் தான் பவுல் அடியார் வராரு அப்ப இந்த மாதிரி வந்து அத வந்து திரும்ப திரும்ப போட்டு உங்களை கொஞ்சம் டிஸ்கிரேட் தான் பேசுறாங்க அதுக்காக தான் நான் சொல்றேன் தயவு செய்து நல்லா இன்னும் கொஞ்சம் பைபிள் படிச்சிட்டு பேசுங்க அது கிறிஸ்துவர் மத்தியில ஒரு இதா இருக்கும் அதுதான்

நீ <stab drinkinghil 66>

ஒரு நிமிஷம் நான் ஆமா ஆமா அதே மாதிரி ஆமா మే ఆయన ఎల్ల రవియేసు ఒరుసం ఒరు చెల్ల అబియేగే నీ ఎప్పుడైనా థాంక్యూ లాగే గుదేశ్ దివాళే కమాగే ఆమే ఎల్ల కమాగే అయ్యా మే ఎక్కును కమాగే హై కీను కమాగే రూబా కది కమాగే ఓరు ఒరు ముస అయ్యా అయ్యా ఒరు ముస అలాగే కు 哎呀！